இன்னைக்கு நம்ம வீட்டில் மீன் குழம்பு. எப்போவும் நான் தான் வாங்குவேன். இன்னைக்கு வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரங்களே போய் அங்கே மீன் வண்டி வர்றப்ப வாங்கியிருக்காங்க. இந்த மீன் தான் இது, சேப்பு மீன். ஆ, சேப்பு மீன் கலந்துருக்கு.
கலந்துருக்கு.
சேப்பு மீன்.
இது அந்த மீன் வந்து உடம்புக்கு நல்லதாம்ல அந்த வெள்ளை.
இதா இதா அப்போ இதே மாதிரி வாங்கியிருக்கலாம்ல.
ஆ ஒன்று அது அவன் வந்து ரெண்டு மீன் கொடுத்தான். இது அவன் வீட்டுக்கு வாங்கினது.
ஓ அப்படியா?
ம்
இந்த மீன் வந்து நூறுரூபா. மீன் அஞ்சே ரொம்ப நாள் ஆயிட்டுப்பா. மாமா மீன் அஞ்சே ரொம்ப நாள் ஆயிட்டு.
ம்
அருவாமனையும்
மங்கி போச்சா?
அருவாமனை அவ்வளோ சூப்பராக விட்டோம் அருவாமனை.
நல்லா வெட்டுமா அது? எத்தனை ரூபா அந்த இது தீட்டுறது? வேணா வெட்டுதா?
கொஞ்சம் அடுத்த மாதிரி இது. ஏன்னா அப்படியே போட்டுட்டோமா சைடுலேயே கிடந்துருச்சு. நம்ம எதுவும் பண்ணலைல்ல. அது மாதிரி இதில் அவ்வளோ ஃப்ளாவு இல்லை. அந்த அந்த மீனில் தான் அதிகமாக இருக்கும். இதே மீனாக வாங்கியிருந்துருக்கலாம். ஏன்னா அந்த அக்கா ஃபோன் பேசலை.
யாரு?
அக்காட்ட தான்.
துர்காக்காவா?
ஆ
நேற்று பேசினானே.
நான் தான் பேசுகிறேன் ரொம்ப நாளாக. ஆனால் பூனைக்கு தெரிஞ்சிட்டு வரோம்மா.
சத்தம் போட்டுது, வாசம் வரும்ல.
ரொம்ப பழைய மீன் இல்லைம்மா, கொஞ்சம் இப்போ உள்ளது தான்மா அது.
ம்
மழைக்கு போயிருக்க மாட்டாங்கல்ல. சொல்லியிருப்பானே தம்பி இப்போ மீன் ரேட் அதிகம்னு.
ஆமாம், ஒரே இடத்துல போடு, தூக்கி வீசாம.
அது மீன் மூ இது பூனை தானே வெயிட்டிங்கில் இருக்குது.
அதெல்லாம் இல்லை இல்லை, நீ ஒரே இடத்துல போடு. நடக்கிறப்ப மிதிச்சுக்கிட்டு போனாலும் போகும்.
அவ்வளோதான், குடல்லாம் அலசரப்படுத்திக்கலாம். இது ஒரு வகை மீன். சரிங்க. இது வந்துட்டு இது வந்துட்டு இதில் நிறைய பிளாவு இருக்கு.
கலங்கா மீன் அது. கலங்கா மீன் கலங்கா மீன் ஒன்று கிடக்கும் பாரு இதில்.
இது இதா
கலங்கா மீன் எல்லா மீனும் கலந்து கிடக்கும். மூணு மீன் அதில் கலந்து கிடக்கு.
ஒரு ஒரு மீனும் ஒரு ஒரு மாதிரி. இதில் சைடில் எல்லாம் முள் இருக்குது. இதில்
ஜிலேபி மீன் கிடைக்க மாட்டேங்குது. ஜிலேபி மீன்.
இனிமேல் கிடைக்கும், இனிமேல் கிடைக்கும்.
ம்
மழை கொஞ்சம் கொஞ்சம் இனிமேல் பிடிப்பாங்கல்ல. எனக்கு இந்த குட்டி மீனுக்கு தான்மா ஆசையாக இருக்குது. நீ வாங்கியே தர மாட்டாமா.
ஆ ஆ
குட்டி மீன்னா சொல்லி வைக்கணும் ஒரு ஆள்கிட்ட.
சரி, அங்கே நின்றுட்டே கத்துது பூனை.
வந்துச்சுன்னா அடி விழும். எவ்வளோ சேட்டை பண்ணுது, பொறுமையாக விட்டோம்னா.
அவ்வளோதான், பிடிச்சி இழுத்துட்டோம்னா கடலாம் வந்துடும். இது ரெண்டாவது மீன், இது மூணாவது வகை மீன். போக அங்கே அவங்களுக்கு பிடிச்ச மீன் அவங்க வீட்டுக்கு தனியாக வாங்கிட்டு வந்துடுறது.
ம், வாங்கி வச்சுக்கலாம்.
மீன் இன்னைக்கு கொஞ்சம் நல்லா இருக்குமாம்மா.
ம் ம்
இப்போ கொஞ்சம் நொல நொலலாம் இருக்கும்ல, கொஞ்சம் நல்லா இருக்கு. ரொம்ப பழசுல அன்னைக்கு மண்ணாவில் வேணுமா பாரு. அப்பா தேவையில்லாத. இந்த இதுக்கு பேர் என்ன மீனா?
ஏதோ என்ன வெள்ளை சீலா ஏதோ ஒன்று சொன்னால் மறந்துட்டேன்.
இதில் அவ்வளோ பிளா உள்ளவாம்மா, சின்னதாக இருக்க மாதிரி இருக்கு. அவ்வளோவா இல்லை.
இன்றைக்கி வந்து தென்னம்பிள்ளை போடணும் இன்றைக்கி. இதுதான் எனக்கு. ஆகா, நீங்கள் ஆஸ்பத்திரி போகிறோமா? உங்கள் அப்பா என்றைக்கு வராரா?
எங்கள் அப்பா ரெண்டே நாள் தான் வந்துடுமா.
ரெண்டே நாளில் வந்துடுவாங்க.
ஆ எங்கள் அப்பா வந்துடட்டுமாம்மா உங்களுக்கு நான்.
ம் மண் அங்கேருந்து அடிச்சுட்டு வரணும்.
ஆ
அந்த அந்த இருக்கு பாருங்க, அந்த அதில் தான் எருவெல்லாம் ஒன்றா போட்டு அள்ளி வச்சுருக்குறோம். எரு மண் அது, அது போட்டால் நல்லாயிருக்கும்.
இது மூணாவது வகமாம்மா. இது நாலாவது மீன்.
அதான் கலங்கா. அது என்ன மீன்?
இது என்னன்னு தெரியல. இது வந்துட்டு இது ஒரு மீன்.
இது ஒரு வெள்ளை மீன்.
அதுவும் இதுவும் ஒன்றும் கிடையாது. ஆனால் இது வேறு மீன்.
ம்
இது கொஞ்சம் வெள்ளையாக இருக்குது, நெத்திலி மாதிரி இருக்குது. ஆனால் நெத்திலி இல்லை. எவ்வளோ வெரைட்டி இருக்கு வராம மீனில்.
ம்
ஆ எல்லாத்தையும் சாப்பிட்லாம்.
சரி, இவ்வளோ மீன் வருதே, இதில் எது மீன் சாப்பிடக்கூடாத மீன் எத்தனை எவ்வளோ எவ்வளோ இருக்கும்ல, அதான் தெரிய மாட்டேங்குது பாரு நமக்கு.
தெரியல வேற நமக்கு. ஆ மம்மம் இந்த இதுவும் சேப்பாக இருக்குங்களா? இதுவும். ஆனால் ரெண்டும் ஒரு மீன் கிடையாது.
ம்
ஒரே மாதிரி தெரியுதுல.
ம்
ஆனால் இதில் பிளாவு இல்லை இந்த மீனில்.
ம் ம்
இது ஃபுல்லாக பிளாவு இருக்கும். இது வந்து இது ஒரு மீன், இது ஒரு மீன்.
ஆ, அந்த இருக்கு பாரு, அதுதான்ல இது கீழே இருக்கு பாரு, அதுதான் வந்து இந்த மீன்.
இது
அது என்ன சீ சங்கரா மீன்.
சங்கராவா?
அது இல்லை, அது சங்கரா மீன்.
ஆ
இந்த கீழே இருக்கு பாரு சின்ன இந்தல.
இது
ஆ, அதான் அதான் சங்கரா மீன்.
இதுவும் இதுவும் ஒன்றாதான். ம்
அதான் சின்ன சங்கரா அதான்.
ஆனால் ரெண்டு சேப்பாக இருக்குல்ல.
ம்
ஆனால் இதில் இதில் மொத்தம் எத்தனை வகை மீனுன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு வகை மீன் இருந்திருக்கு நம்மக்கிட்ட இப்போ வாங்கினதுல.
சரி, சுத்தம் பண்ணிட்டு வாங்க.
ஓகே.
ம்.
பைப்பு அப்படியே கழுவி விடு அப்படியே.
மீன் ஆஞ்சாச்சு, அலச போகிறோம். முதல்ல அருவாமனையை கழுவிடுவோம்.
என்ன காடு மாதிரி வளர்ந்துட்டு அந்த இடத்துக்கிட்ட.
தொட்டாச்சி நீங்கி
ம் வளரக்கூடாது.
ஆ
நடக்க நடந்தோம்னா கிழிச்சு எடுத்துரும்.
குத்துது.
ம் மீன் வறுக்கலாம் வேண்டாம்ல.
சரிங்க மாமா,
குழம்புக்கு.
சரிங்க மாமா, நீங்கள் சொல்கிறத நான் என்னைக்கு மாமா மீறி இருக்கேன்?
ஏ அப்பா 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 அப்பா. எங்கள் மனசுல நினைப்ப எதுக்குடா அப்புறம் மீன் வாங்கினேன்?
சரிங்க மாமா, ஏ சரிங்க மாமா, சரிங்க சரிங்க மாமா.
ம் வறுத்து சாப்பிடாத மீன் ஒரு மீனா?
என்னைக்கு மாமா நீங்கள் சொல்கிறத நான் மீறி இருக்கேன்? ஆ இப்போ வந்து அலசுறோம் பாரு. அதுக்கு தான் பாரு எல்லா மீனையும் கட் பண்ணிட்டேன்.
ம்
ரெண்டு மீன் மட்டும் முழுசாக போட்டிருக்கேன்ல.
அதுதான்
வறுத்தாதான் மாமா பிடிக்கிது.
நல்லா இருக்கா மீன்?
ம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது.
குழம்புக்கெல்லாம் ரெடி ஆகிட்டு புளி கரைசியாச்சு, சாந்து கரைசியாச்சு,
அமலா அமலாவும் ரெடியாகி வந்துட்டேன்.
அமலாவும் ரெடி.
கொஞ்சம் சளி தான் முக்க பண்ணுறான், வேறு ஒன்றும் இல்லை.
சளி தான் இப்போதும் சளி தான். வெளியில் போனால் செப்பல் போட்டு போனால் மறந்துட்டேனே மறந்துட்டேனே மறந்துட்டேனே.
இல்லை போதுறனே இப்போ கொஞ்சம் தண்ணி அங்கே ஆற்று போயும் தண்ணி நான் சுடு தண்ணி தான் வச்சு இது பண்ணேன். அப்படியே வந்துருச்சா சாப்பாடு? நான் ஒரு ஒரு நிமிஷம்
குக்கர் சாப்பாடே சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. குக்கர் ஒன்று வாங்கணும்.
நம்ம குக்கரே விசில் போயே ரொம்ப நாளாச்சு. அதனால நம்ம பயன்படுத்த பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் எடுக்கணும். சின்னது போதும். ஆமாம், என்ன சூடாயிடுச்சு. தாளிக்க வெந்தயம்.
சரி, சின்ன பாத்திரத்தில் வைக்க வேண்டியதானே, ரெண்டு பேருக்கு தானே வைக்கிறோம்.
ஏய் அப்போ தான் நல்லாயிருக்கும். வெங்காயம் சின்ன பாத்திரத்தில் வச்சா எப்படி அந்த குழம்பெல்லாம் மீனெல்லாம் இது பண்ணி எடுக்கிறது சொல்லுங்கள். எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். வெந்தயம் போட்டு சவந்தோன்னே வெங்காயம், கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் எடுத்துட்டு வந்துடுறேன்.
பாருங்க அம்மாலாம் எவ்வளோ அழகாக ஆம்லேட் கட்டியிருக்கு. வெங்காயம் குழம்புக்கு எப்படி வெங்காயம் வெட்டணும்னு தெரியாது உனக்கு.
ஏன் எப்படி
ம் எப்படி இருக்குது
நல்லா இருக்குமையா?
குழம்புக்கு? அழகாக பார்க்கவே அப்படியே அழகாக இருக்கணும். சும்மா ஏதோ சின்ன குழந்தை வெட்டுற மாதிரி வெட்டக்கூடாது.
அப்பா
அதுவும் நல்லா தான் இருக்கும். தட்டி போட்டாலும் பச்சை மிளகாய். அப்போ தான் காரெல்லாம் நல்லா இறங்கும்.
அவ்வளோதான். என்ன சாறு?
வெங்காயம் கருகிட்டோம்ல, டக்குன்னு எனக்கு தக்காளியை போட்டு விடு.
தக்காளி போட்டு நான் குழம்புத்தூள் புளி தண்ணியிலே உப்பு மசாலா எல்லாம் கலந்து வச்சுட்டேன். அப்படியே எடுத்து ஊற்ற வேண்டியதான்.
தக்காளி வதங்கட்டும், அப்படியே எடுத்து கட்டிடுவோம்.
அதான் சொல்கிறேன், அங்கே தாங்க வேணாமா. கருவேப்பிலை நல்லா இல்லை, இதில் இருந்துச்சு நல்லா இல்லை, அதனால கருவேப்பிலை போடல.
கருவேப்பிலை தான் நம்ம போட மாட்டோமே எப்போதும்.
இருந்தால் போடுவேன், இல்லைன்னா போட மாட்டேன். ஆமாம்,
வீடியோ எடுக்கிறோமே, நாலு பேர் பார்ப்பாங்களே. ம்
இது அதுக்குன்னு நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு தான் செய்ய முடியும். இல்லாததுக்கு நான் எங்கே போகிறது?
கருவேப்பிலை செடி மட்டும் நம்ம வீட்டில் முளைக்க மாட்டேங்குது, ஏன்னு தெரியல.
இப்போ வாங்கி வச்சிருக்கோம், அது குட்டியாக இருக்குது, அதுக்குள்ளே அதில் உருவக்கூடாது. இன்னைக்கு அநேகமாக மகேஷக்கா வரும்னு நான் நினைக்கிறேன்.
ம்
ஏன்னா அங்கே மகேஷக்கா அப்பா அங்கே இருக்காங்கல்ல, அங்கே மாடு கன்று போட்டுடுச்சான் நேற்று சொன்னிச்சு. நான் சீம்பால் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொன்னேன். ஃபோன் அடிக்கணும்மா.
வராது, இன்னைக்கு வராது.
ஏன் இன்னைக்கு அப்புறம் தெளிஞ்சிரும்ல பால், போய் வாங்கிட்டு வர சொன்னேன்.
ம் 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 ஃபோன் அடிப்பான் இரு.
அடித்து வாங்கிட்டு வர சொல்லுவாம்மா, எனக்கே ஆசையாக இருக்குது. அவ்வளோதான், எல்லாம் வதங்கிடுச்சு.
சோறும் பொங்குது.
சாப்பாடு வந்துருக்கும்.
அதான் நான் ஒரு நாளோட பொங்காமல் இருக்காது. சோறு
அவ்வளோதான், குழம்பு கொதிக்கட்டும்.
மீனை போட்டு சாப்பிட்றப்போ சாப்பிட்ருவோம், அவ்வளோதான். குழம்பு இதோட வீடியோ முடியுது. மீனை போடுவோம்,
சொல்லுங்க. இன்னைக்கு வந்து காலையிலே சாப்பாடு வச்சிட்டோம், அதனால வந்து மதியத்துக்கும் சேர்த்து வச்சுட்டேன். அதனால தான் கொஞ்சம் பெருசாக வச்சுருக்கேன், இல்லைன்னா சின்ன பானையில் வச்சுருப்பேன். சாப்பாட்டை வடிச்சுட்ருவோம்.
அங்கே போய் தள்ளி வச்சிரு.
அவ்வளோதான், வச்சிருவோம்மா, நீ பயப்படாதம்மா. அவ்வளோதான்.
யார் உள்ளே வந்த மாதிரி இருந்துச்சு.
எங்க இல்லை, யாரும் இல்லை.
அவ்வளோதான், மீனை போட்டு இறக்கிற வேண்டியதான்.
மா மீன் குழம்பு.
மீன் வறுக்க வேண்டாம்னு சொன்னேன். ம்
எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன்.
ம்
மாங்காய் போட்டிருக்கேன். மாங்காய்லாம் போட்டு குழம்பு கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ வந்து மீன் சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். மீன் அப்படியே சேர்த்துக்கலாம். மூணு மீன் தான் வறுக்கிறேன்.
பசி எடுத்துட்டு மணி ஒம்பது முக்கால் ஆகிட்டு இன்னும் சாப்பிடல.
அவ்வளோதான் அவ்வளோதான். இன்னும் பத்து கரெக்டாக பத்து மணிக்கு சாப்பிடணும். அவ்வளோதான். சொல்லிட்டோம்.